தேவலோகத்தை சேர்ந்த தெய்வ யானைய கல்யாணம் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு ஆறு படை, மொத்தம் மூவாறு பதினெட்டு படை வீடில் முருகன் நிறைஞ்சிருக்கார். இப்ப கூப்பிட்டாலும் வருவார். குழந்தையா பிறப்பார், குழந்தை வரம் தருவார். கந்தனுக்கு மிஞ்சின கடவுளே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு மிகச்சிறந்த கடவுள் முருகன். அப்ப அந்த முப்பத்தாறு படை இருக்கு இல்லையா, அந்த முப்பத்தாறு படை தன் உட உடம்பு உடம்பாட்டுல பிரிச்சு இந்த மண் உலகத்துல நிறைஞ்சான்னு சொன்னோம் இல்லையா, அது எங்க இருக்குன்னா அந்த உடம்புலதான் இருக்கு. என்ன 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 ஆமணக்கு முழு பேர் என்ன? முத்தாமணக்கு. ஏன் அப்படி வச்சான்? இவங்க செத்து போனா நிறைய பேர் பதினாறாம் நாள் காரியத்துல எல்லாம் முடிச்சுட்டு சாமி மோட்ச விளக்கு போடணுங்க. மோட்ச விளக்கு அது பேர் முத்தி விளக்கு. எந்த எண்ணெயில போடணும்? விளக்கெண்ணெயில தான் ஏத்தணும். வீட்டுல எந்த எண்ணெயில ஏத்தணும்? இல்லைன்னா நெய்யில ஏத்தணும். இனிமே யாரும் தீபம் ஏற்ற எண்ணெயில ஏற்றக்கூடாது. அந்த எண்ணெயில ஏத்துறேன் இந்த எண்ணெயில ஏத்துறேன்னு சொல்லி நம்மளை நாமே ஏமாத்திக்க வேண்டாம். விளக்கெண்ணெயில விளக்கு ஏத்துங்க. அன்றாடம் ஒரு முறை ஓதுங்க. நம்ம அந்த இடத்த பூசாம வெறுமையாக விற்று விட்டோம் என்றால் நம்மளால் பிறருக்கும் பிறரால் நமக்கும் துன்பம் ஏற்படும். நெத்தியில குங்குமம் வச்சுக்கிறது மத அடையாளம் அல்ல. மத அடையாளம் அது அருள். நம்மால் பிறர் பாதிச்சிடக்கூடாது. பிறரால் நம்மளும் நெத்தியில என்ன செய்யணும்? வச்சுக்கணும். திருநூறு குங்குமம் வச்சுக்கணும். இப்போ இந்த திருவாசகம் இருக்கு பாத்தீங்களா, இது அன்றாடம் ஒரு நாள் நீங்க வீட்டுல சொல்லணும். நீங்க எங்கேயாவது புஸ்தகம் இருந்தா, இன்னைக்குதான் செல்லு எல்லார் கையிலும் இருக்கே, திருவாசகம்னு போட்டீங்கன்னா டக்குன்னு நெட்ல வந்துடும். ஒரு முறையாவது நீங்க வீட்டுல படிக்கணும். ஓதாமல் ஒரு நாளும் வீட்டுல விளக்கேற்றிடணும். இந்த விளக்கேத்துறதுக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, நேரா போய் கடையில சாமி விளக்கேத்துறதுக்கு என்ன கொடு அப்படின்னு கேட்பாங்க. உடனே அவர் பேக்கெட் போட்ட ஒரு தீபம் ஏற்றும் எண்ணெய் அப்படின்னு ஒரு பாட்டில கொடுப்பார். அப்படிதான் கொடுக்குறாரு. அந்த எண்ணெயில ஏத்தலாமா? அது என்ன எண்ணெய்ன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. நம்ம முன்னோர்கள் என்ன எண்ணெயில விளக்கேத்துனாங்க?
அம்மா, அப்படித்தான் இந்த வேள்வி நடந்துகிட்டு இருக்கு. அன்பிற்கினியவர்களே, திருவாசகம் சொல்லி முடிச்சோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம பிள்ளையார்ல இருந்து ஆரம்பிச்சு நம்மளுடைய எல்லா கடவுளுடைய மந்திரங்கள்லாம் சொல்லுவோம்.
ஏந்தருளுக ஓமமோக யாக யஜ்ஞ வேள்வித்தீயே மூலாதார பிரணவம் ஆகுக. சித்தி புத்தி அத்தி முத்தி வல்லவையாம் தீமிதிக்கும் தீயே இருளகற்றுக இன்னதவித்திடுக அருணலம் முழங்கிடுக.
முருகப்பெருமான்.
ஓம் நாதாந்த விந்தாந்த ஓதங்கள் செயலாகுக. ஓம் சித்தாந்த வித்துக்கள் பயிராகி பயனாகுக. ஓம் ஆலமகட உட்புதல்வ முருக காத்திடுக. ஓம் வடிவேல வாழ்வியல் பேரின்பம் நல்கிடுக. ஓம் சரவண பவா குகாவேலா முருகா கந்தா நாமாயிடுக. ஓம் நந்தியே நந்தி தேவரே அதிகார நந்தியே நந்தி அம்பெருமானே நந்தீசுவரரே மோனப் பொருளே ஞான பீடமே தேவரன்றி பிறரும் உய்ய பிரதோஷ நடனம் நிகழச் செய்த மேலோனே அன்பின் வடிவமே வாழ்க.
சிவபெருமான்.
ஓம் தத்துவ பிறப்பாய வித்தே மகேசா மகாதேவேனி தீயேயாகி தன்னோடு உருத்திர பிறப்பை சாதித்தாய். என்னோடு உன்னோடன்றி எங்கும் அருளூர. ஓம் நமச்சிவாய சிவாய நம. ஒளி அருளினாய் தழைத்து எழுநீ நாங்கள் பிழைத்த அருளி அழைக்கிறோம் செழுந்திய செழித்து எழுநீ வாசி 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 வசி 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 வசி. ஓம் காயந்திருந்து சிவமாகட்டும். ஓம் ஆவியான்மாரீர் ஒன்றாகட்டும். ஓம் தத்துவமே நமச்சிவாய என்றுணர்ந்தோம். ஓம் சித்தாந்தமே சிவாய நமவென்றுணர்ந்தோம். ஓம் நங் மங் சிங் வாம் யங் காத்தருளுக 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 காத்தருளுக. ஓம் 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 ஈஸ்வரி நாயகிநாதம் சித்திர கோலபாதம். ஓம் சர்வேஸ்வரி நாயகி சித்தம் முத்திரை கோல வடிவம். ஓம் பரமேஸ்வரி நாயகி போதம்.